ஷைன் குத்துச்சண்டை அகாடமி, தமிழ்நாடு குத்துச்சண்டை அசோசியேஷன் இணைந்து மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை போட்டிகள் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியில் ஜூன் பத்து முதல் பனிரெண்டு வரை மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை போட்டி துவக்க விழா நடைபெற்றது. இப்போட்டியினை சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் நே சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் நா எழிலன், ஷைன் அகாடமி நிறுவனர் ரமா அருண்குமார் துவங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அகாடமி பொருளாளர் ராஜ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார், என் பேர் ராஜ்குமார். நான் ஷைன் பாக்ஸிங் அகாடமி ரெப்ரசன்ட் பண்ணுறேன். நான் ட்ரெஷராக இருக்கேன். இங்கே ஷைன் பாக்ஸிங் அகாடமி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நடத்திட்டு வரோம். இந்த ஈவெண்ட் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா boxing state championship junior boys and girls. இதில் கலந்துக்கிறவங்க வந்து நெக்ஸ்ட் நடக்கிற ஹரியானா நடக்கிற நேஷ்னல்ஸ்க்கு தகுதி பெறுவாங்க. இதில் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது குழந்தைங்க கலந்துக்கிறாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு. இப்போ இது துவங்கி வைக்கிறதுக்கு நம்மளோட அஹ், அரை அஹ், நம்மளோட அஃபிஷியல்ஸ்லாம் வந்திருக்காங்க. இது வந்து பா ஷைன் பாக்ஸிங் அகாடமி வந்து நம்ம தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷனோட ரெகக்னைஸ் ஆகி அவங்களோட அஹ், சேர்ந்து தான் கைகோர்த்து தான் நம்ம இதை நடத்துகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஐந்தாவது முறையாக நாங்கள் நேஷ்னல் ஸ்டேட் லெவலில் இந்த மேட்சஸ் நடத்துகிறோம். இங்கே ஷைன் பாக்ஸிங்கோட மெயினான நோக்கம் என்னென்னா, அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்கிற கிட்ஸ், ஃப்ரம் the economic பேக்ரவுண்டில் இருக்கிற கிட்ஸுக்காக நாங்கள் இதை ஒரு சேரிட்டியாக நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நடத்துகிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இதில் மெம்பராக இருக்கோம். அதில் திரு ரமா அருண்குமார் அவர்கள் வந்து அஹ், நிறுவனராக இருக்கார். திரு முத்துகிருஷ்ணன் பிரசிடெண்ட்டாக இருக்கார். திரு ஏவி பாஸ்கர், அப்புறம் அஹ், ஆனந்த், அதுக்கப்புறம் திரு ராஜ்குமார், நான், இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இப்போ எங்கள் அகாடமியில் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் பேர் வந்து தயார் பண்ணி அனுப்புகிறோம். அதில் இன்றைக்கி நீங்கள் வெளியில் போர்டில் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது பேர் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் சாம்பியன்ஸாக கரண்ட்டாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல்லே இருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவில் வேலைவாய்ப்புகளில் இருக்காங்க. அரசு அரசு சார்ந்த தொழில் நிறுவனங்களில் வேலையில் இருக்காங்க. பசங்க பண்ணுறாங்க. தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் வந்து நாங்கள் எப்போ மேட்ச் நடத்தணும்னு பண்ணாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டே இப்போ நாங்கள் இந்த பில்டிங் கேட்டோம், உடனே அவங்க எங்களுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டோட தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஃபுல் ஈவெண்ட்டும். ஃப்யூச்சர்லேயும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். கொரோனா காலத்துல இருந்து கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. ஏன்னா எந்த பப்ளிக் ஈவெண்ட்டும் நடத்த முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் நடத்துகிற ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இது நினைக்கிறோம். தொடர்ந்து எங்கள் குழந்தைங்க இதுலேருந்து தேர்வாகி அந்த ஒலிம்பிக் லெவலில் போய் விளையாடக்கூடிய அளவுக்கு அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. செலக்ட் பண்ணல, அவங்களா வராங்க. இந்த மாதிரி பாக்ஸிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அவங்களா வராங்க. அவங்களா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் நடத்துகிற ஏரியாக்களுமே அவ- அவங்க சார்ந்த ஏரியாக்கள் தான் இருக்குது. பார்ஷான ஏரியாஸ் இருக்குது. ஆர்ஏபுரம்னா அங்கே மெரினா பீச்லலாம் பார்க்குறவங்க அந்த குழந்தைங்க அவங்களா வந்து அவங்க பேரண்ட்ஸாக வருவாங்க. இது கிட்ஸ் எல்லாமே ஸ்பான்சர் தான். நாங்கள் நடத்துகிறவங்க எல்லாரும் ஒரு ஒரு துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களோட நண்பர்கள், எங்களோட உறவினர்கள், அரசு அதிகாரிகள் அந்த மாதிரியான இருந்து ஸ்பான்சர்ஸ் வாங்கி நாங்கள்.